பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு அதிசார வக்ர பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள், அதை தவிர வருஷ பயிற்சிகள். வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம். எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு. குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர். அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது. அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி, சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி. அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம். கரெக்டாக பார்த்தோம்னா அன்னைக்கு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாதம். அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்படியேற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானானவர் அதிசாரம் வாங்குறார். அதிசாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது, வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன்னாப்பிட்டாலும் புதனாப்படாது அப்படின்ற புதன்கிழமையில அவர் அதிசாரம் வாங்குறாரு. இதுல அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு. கடகத்துல போய் கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு. எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்க்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது எதுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய நூத்தி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம். அதுலேயும் பார்த்தோம்னாக்க அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள். அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூத்தி பதினெட்டு நாள். பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள்? குரு பொறுத்தளவுக்கு அந்தனர் குரு, நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு. குருவை பொறுத்தளவுக்கு கல்விக்கா இது தனக்காரகன்போம் புத்திரக்காரகன்போம். ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு. அவர் ரெண்டு ராசிக்கும் போறாரு, மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வராரு, கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு போறாரு. அப்படியேற்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது, நேர்பார்வை அப்படின்றது ஏழு. அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும். அப்ப நின்ற இடம் பிளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார், அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார், ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார். சரி, இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசாரம் வர நாள்லையும் அதுபோல வக்ர நிவர்த்தி காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்குண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போதே வியாழக்கிழமையை குறிக்கும். குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை, அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம். இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு, நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம். நெய் தீபம் யாருக்கு போடணும்? அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ, இல்லைன்னா விநாயகருக்கோ, இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோம்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தலையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தலையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ, நெய் விளக்கு போடுங்கோ.
தேங்காய் தானம் கொடுங்கோ, தேங்காய் உடைக்கோ. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கோ. எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ. எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ. அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும், வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது. முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம். தங்கம் விற்கிற விலையில பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சதுன்னா சந்தோஷம். அதாவது மிகவும் அதிகமாக சொர்ண தானம் அப்படின்றது வந்து மிக உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அடுத்தது பார்த்தாலேயானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம், நோட்டு, எழுதக்கூடிய நோட்டு. இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து e commerce, e note books அந்த மாதிரிலாம் வந்துடுது. அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறோம். அதனால் புஸ்தகம்ன்றதை விட நோட் புக், எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி, அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தென்னை மரம் தானம் கொடுங்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வாழைக்கன்று தானம் கொடுங்கோ. அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய குலம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வையும் சரி, குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம். ஏன்னா குரு மட்டுமே அதிசுபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க. அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதான் கிரகம்னு சொல்லக்கூடியது. அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதை தவிர பார்த்தாலேயானால் குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும். பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும், குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு. அதனால் சந்ததியும் வளரும், பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்ர பெயர்ச்சியில் என்னென்ன விளைவுகள் வரும், அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்றொன்னா சொல்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம்.
அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு வக்ரம் மற்றும் அதிசாரம் என்ன பலன் தருதுன்னு பார்ப்போம். இதுவரை ரெண்டாம் இடத்துல இருந்த குரு அதிசாரம் வாங்கி மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு வரார். நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகும். ஏன் அப்படின்னாக்க கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். அதுவும் அவர் அவருடைய நட்சத்திர பாதத்திலே வரார். எப்ப குரு தன்னுடைய நட்சத்திர பாதத்தில் வராரோ மேலும் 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 எடுக்கின்ற முயற்சிகளை வலுப்படுத்துவார். அப்ப நிற்கிற இடம் மூணாம் இடம். உங்களுடைய இந்த கம்யூனிகேஷன் துறையான இந்த ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல் இதுல வேலை பார்க்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் மற்றும் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு குறைவா இருந்துச்சு. இப்ப தனக்காரனான குருவே மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அதிசாரம் வாங்கி உச்சமும் பெறுறதுனால கண்டிப்பா சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம்னாக்க வெளி மாநிலம் வெளிநாடுகளில் படப்பிடிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களை இந்த குரு அதிசாரம் மூலியமாக கண்டிப்பாக கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகன் முயற்சி ஸ்தானத்தில் வரும்பொழுது வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க குருவுக்கு எப்பொழுதுமே மூணு பார்வைகள் உண்டு. ஒன்று ஏழாம் பார்வை சத சப்தம பார்வை, அதுக்கு அடுத்த விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வை, அதுக்கு அடுத்த விசேஷ பார்வை ஒன்பதாம் பார்வை. இப்ப மூணாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு ஏ அஞ்சாம் பார்வையா எந்த இடத்தை பார்க்கிறாரு அப்படின்னு பார்த்தாக்க விருச்சிகத்தை பார்க்கிறாரு. விருச்சிகம் உங்களுக்கு ஏழாம் பாவம். ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பார்ட்னர் தொழிலில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கின்ற நஷ்டத்தை போக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக லைஃப் பார்ட்னர் கிடைக்கக்கூடியாதவங்க, அது ஆணா இருக்கட்டும் அது பெண்ணா இருக்கட்டும், கண்டிப்பா லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பா லைஃப் பார்ட்னர் இந்த குரு அதிசாரத்தின் மூலியமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க குருவுடைய சத சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் மகரம். நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்கணும், நான் இங்கே படித்தாலும் யூஜி இங்கே படிச்சுட்டு பிஜி அங்கே படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க இந்த ஃபிலிம் சம்மந்தப்பட்டவங்க, அதாகப்பட்டது சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராம் பண்ணக்கூடியவங்க, அதே போல் சின்ன திரை கலைஞர்கள், பெரிய திரை கலைஞர்கள், அதே போல் ஹோட்டல் நடத்தக்கூடியவங்க, அதே போல் இந்த நகாசு வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பிஆர், விசா, சிட்டிசன்ஷிப்பு இதுக்கு எல்லாருக்கும் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டு. என்ன சாமி, ஏற்கனவே அமெரிக்க அதிபர் வந்து ஹெச் ஒன் பி விசாவை ஏற்றிட்டாரு, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நமக்கு வந்து அமெரிக்கா மட்டும் கிடையாது. இப்போ பார்த்தோம்னாக்க யூகேல வந்து நம்ம இந்தியர்கள் அத்தனை பேருமே வரவேற்கிறார் அவர். விசா காசே இல்லாமல் வெளிநாட்டில் நல்ல படித்த மாணவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு யூகே போகலாம், ஆஸ்திரேலியா போகலாம், எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அங்கேயே சிட்டிசன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது பார்க்கக்கூடிய இடம், குரு பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம் யாரோட இடம்? அவருடைய இடம். அப்ப முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரு. அவருடைய பார்வை லாபஸ்தானத்தில் இருக்கு. லாபம் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். இதில் பார்த்தா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. எப்போ? மூணு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. இப்போ ராகுவையும் பார்க்குறாரு. செய்கின்ற தொழிலில் ஏற்றமான நிலை கிடைக்குமா? ஏற்றமான நிலை கிடைக்கும். இதுவரையிலும் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தொழிலில் ஏற்றம் இருக்குமா? தொழிலில் ஏற்றம் இருக்கும், கவலையே பட வேண்டாம். சரி, இதுல வக்ரம் அடைகிறாரு குரு. இந்த வக்ரம் அடையக்கூடிய நாட்கள் அப்படின்றது சட்டேறக்குறைய நூத்தி பதினெட்டு நாள். இந்த வக்ரம் அடைஞ்சு அவர் ரிட்ராகேஷன் ஆகி உங்களுக்கு ராசிக்கு ரெண்டுல வராரு. அப்ப அவர் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்கள்ட்ட கேட்போமா?
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது வக்கரகதியில் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் வந்து வக்கரகதியில் வந்து குரு பகவான் இருக்கார். எந்த இடத்துல உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கே வந்துடுறார். புனர்பூசம் மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம் மூணும் வந்து வக்கரகதியில் வந்துட்டு வக்கர நிவர்த்தி ஆறார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குரு பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பணத்தை கொடுக்க போகிறார். ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்று அதிபதி மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா தனகாரகன் எட்டாம் அதிபதி அவர் வக்கரம் பெற்று போயிருக்கார் அப்படின்னும் பொழுது மறைந்த இடத்திலிருந்து செல்வங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல இனிமையாக பேசி எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் சுபமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ரொம்பவுமே நல்லா இருக்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக ஏற்றமாகவே இருக்கும். பண வரவுன்றது பார்த்திங்கன்னா அதீதமான பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் மூணு இடத்தையும் வந்து குரு பார்க்கிறார். இந்த மூணு இடத்த குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர பார்க்கும்பொழுது ஆறாம் இடத்தையே குரு பார்க்கறதுனால, அதுவும் வக்கரம் பெற்ற குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடம் ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் இப்பொழுது அந்த பின்னடைவு போய் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல வந்து எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால, வக்கரம் பெற்ற குரு பார்க்கறதுனால இவ்வளவு நாளாக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவாளுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஓப்பனாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது சனி ஆதிக்கம் பெற்று சனியும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம். இவர் வக்கரகதி வக்கரத்தில் இருக்கும் பொழுது சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். ஸோ பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது. வக்கர இது குரு வந்து சனியை பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு திடீர் பணவரவு கொடுக்கும். தொழிலில் பெரிய மேன்மை இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தியின் முன்னிட்டு நீங்கள் வந்து குருவினுடைய இந்த கோச்சார குரு எந்த அளவுக்கு வெற்றி இருக்கும் அப்படின்றதும், இந்த காலகட்டத்தில் வெற்றிகள் சற்று கம்மியாக இருந்ததுன்னா எந்த கோவிலுக்கு போனால் பெட்டராக இருக்கும் அப்படின்றத நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு நம்மளை பொறுத்தளவுக்கு யாரால ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடைவோம். நம்ம ஹியூமனை பொறுத்தளவுக்கு ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு வருது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சாரி அப்படிம்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, that's okay அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு குரு வக்ரகதியினால அவர் ப்ராப்ளம் பண்ணினார்னாக்க அவர் கையிலேயே சரண்டர் ஆகணும். சரி, எந்த கோயிலில் போய் சரண்டர் ஆகணும் அப்படின்னாக்க தென்குடி திட்டை, கிட்டத்தட்ட தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகில் தென்குடி திட்டைன்னு இருக்கு. அதுக்கு போக வேண்டிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குருவுக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. ஒரு வியாழக்கிழமை அங்கே போங்க. போகிறதுக்கு முன்னாடியே கோயில் ஈஓக்கோ இல்லாட்டி அந்த ஸ்தானிகர் குருக்களுக்கோ ஃபோன் பண்ணி வரக்கூடிய வியாழக்கிழமை எங்களுடைய அபிஷேகமாக இருக்கட்டும் குரு பகவானுக்கு அப்படின்னு புக் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க அதற்குண்டான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க வியாழக்கிழமையில ஆறு டு ஏழு குரு ஹோரை, அந்த ஆறு டு ஏழு தான் அங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு அபிஷேகத்துக்கு உண்டான பொருள்கள் எல்லாமே அவங்க வாங்கி வச்சுருவாங்க. ஒன்று ஈஓட்டியோ இல்லாட்டி அந்த சாணிகர்ட்டியோ சொல்லிட்டு அப்போ நாம் அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அந்த அபிஷேக திரவியங்கள் பால், பன்னீர், இளநீர் இதை நாமளும் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களும் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இந்த வக்கரத்தினால ஏற்படக்கூடிய மற்றும் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனால ஏற்படக்கூடிய சிறு சிறு தீமைகளையும் நன்மையாக மாற்றுவார். சந்தோஷம்.
சரி சாமி, வேற என்ன பண்ணலாம், நான் தென்குடி திட்டைக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் குருவுடைய அதிதேவதை தட்சிணாமூர்த்தி. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்திக்கு போக வேண்டிய நாள் அப்படின்றது வியாழக்கிழமை. போக வேண்டிய நேரம் அந்த குரு ஹோரை காத்தால ஆறு டு ஏழு நேராக போங்க. தட்சிணாமூர்த்திக்கு ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலையை போட்டுட்டு வாங்க. கடைசி வியாழக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணணும். இதை தவிர அங்கே இருக்கிற அந்தணர்களுக்கு காணிக்கை கொடுக்கணும். ஏன் அப்படின்னாக்க குரு அப்படின்னாலே தேவகுரு, தேவகுரு அப்படின்றது பிராமண குரு. அவர் எப்பொழுதுமே நல்லதான் செய்வார். அந்தணர்களுக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. இது எது வரையிலும் செய்யணும் அப்படின்னாக்க பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை எப்படி சூரியனை கண்ட பனி விலகுமோ அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் அத்தனையுமே விலகிருமா விலகிரும். சரி, ரிஷப ராசிக்கு மொத்தத்தில் இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் என்ன நற்பலன் என்ன கெடுபலனை கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். என்ன ஏற்றமான காலம்? மூணாம் இடத்தில் வக்கரம் அதிசாரம் பெற்ற குரு மற்றும் வக்கர குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது திருமணத்திற்கு பாக்கியம் ஏற்படும். தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய தொழில் புரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குருவே வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தனகாரகன். தனகாரகன் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கேட்கவே வேண்டாம். உங்களுக்கு லாபங்கள் எந்த தொழிலில் செஞ்சாலும் எல்லா அதாவது நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு எழுத்து பணிகளில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்க, சின்னத்திரை வெள்ளித்திரை இந்த மாதிரியான கலைத்துறை இருக்கிறவங்க புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். கூட்டு தொழிலில் பெரிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த விவசாயம், விவசாயம் சார்ந்த பொருட்கள், பால் பொருட்கள், அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த தேங்காய், தேங்காயுடைய வியாபாரங்கள், அதை தவிர வாழை வியாபாரங்கள், இதெல்லாம் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுனத்தில் வக்கரகதியில் வரும்பொழுது பார்த்தாலேயானால் புதிய வேலைகள், வேலையில் மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய லாபங்கள் குன்றாத வண்ணம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் இந்த அதிசார குரு வக்ர பெயர்ச்சியின் மூலியமாக வரும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.